இந்த நாள் இனிய நாளா அமையட்டும் எல்லாருக்கும். நம்ம இப்ப coffee with Anuன்ற ப்ரோக்ராம்ல நான் அனு பேசுறேன். நான் என்னோட பழைய வீடியோஸ்ல இத பேரண்டிங் பத்தி, பசங்களோட டீனேஜ் பத்தி நான் சொல்லிட்டு வரேன். லாஸ்ட் வீடியோல என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸோட லிங்கை நம்ம கண்டுபிடிக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வர்றாங்க, யார் மூலியமா கண்டிப்பா பேரண்ட்ஸ்க்கு தெரியணும்ன்றது அதை பத்தி சொல்லியிருந்தேன். இன்னைக்கு என்ன நான் பேரண்ட்ஸ்க்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்ப இருக்கிற பசங்க அந்த டீனேஜ் டைம்ல நிறைய ஹார்மோன் க்ரோத் இருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன் ஃபர்ஸ்டே உங்களுக்கு. அதனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்கன்னா, ரொம்ப கோபம் வர்றது அதிகமாகும், தூக்கம் அதிகமா தூங்குவாங்க, பாடி டயர்ட்னஸ் அவங்களுக்கு அதிகமா கொடுக்கும். ஆஹ் அது இல்லாம கான்சன்ட்ரேஷன் டீவியேஷன்ஸ்லாம் இந்த ஸ்டேஜ்ல நிறைய வரும். சில பேருக்கு அது பாசிட்டிவாவும் அமையும், சில பேருக்கு அது நெகட்டிவாவும் அமையும். நல்லா படிச்சுட்டு இருப்பாங்க, ஆனா ஒரு ஏஜ் அப்புறம் அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கவே முடியாது. அது அவங்களோட பாடியில அந்த மாதிரி சேஞ்சஸ் வருது. அதே மாதிரி தூக்கம்ன்றது வந்து அவங்களுக்கு வந்துட்டே இருக்கும், எப்ப படுத்தாலும் தூங்கிட்டே இருப்பாங்க, ஒரு லேசியாவே இருப்பாங்க. இதுக்கெல்லாம் நமக்கு என்ன சொல்யூஷன் நம்ம செய்யலாம் அப்படின்னா, ஃபுட் ஹேபிட்டுங்க. நம்ம ஒரு ஆரோக்கியமான ஃபுட்டை பசங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அந்த மாதிரி பாடி ப்ராப்ளம்ஸ் வந்து அவாய்ட் பண்ணலாம். நல்ல ஹெல்த்தி ஃபுட்டா கொடுங்க, நிறைய தண்ணி குடிக்க சொல்லுங்க. பாடி டீஹைட்ரேட் அந்த டைம் நிறைய ஆகும், நிறைய ஸ்ட்ரெஸ் ஆவாங்க, ஒரு ஆன்சைட்டி இருக்கும், என்ன பண்ணுவோம் அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ஆன்சைட்டி, ஒரு பயம் அவங்க கூடவே இருந்துட்டே இருக்கும். சின்ன வயசுல இருந்து நான் டாக்டர் ஆக போறேன், நான் இன்ஜினியர் ஆக போறேன் அப்படின்னு ஒரு வாயில சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த டீனேஜ் டயத்துல தான் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்க போறாங்க. சோ அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயமான ஸ்டெப்பா இருக்கும். என்ன படிக்க போறோம், நான் வாயில இன்னைக்கு நான் இன்ஜினியர் ஆயிருவேன், இன்னைக்கு டாக்டர் ஆயிருவேன்னு சொல்லிடுவேன், ஆனா அதுக்குரிய படிப்பு நம்ம படிக்கிறோமா, அதுக்குரிய மார்க்ஸ் நம்ம எடுக்கிறோமோன்ற பயம் வந்து அந்த பசங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். அதுவே அந்த டயத்துல அவங்களுக்கு கோவம், ஆத்திரம், ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா அவங்க மைண்ட் ஃபீல் பண்ணும். இந்த இடத்துல பேரண்ட்ஸை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரிலாக்ஸ் பண்ண விடுங்க, நல்ல மைண்ட ஸ்ட்ரெஸ் இல்லாம ரிலாக்ஸ் பண்ண விடுங்க. அவங்களுக்கு எந்த ஃபீல்டு பிடிச்சிருக்கு, எது பிடிக்கல அப்படின்றத நீங்க அனலைஸ் பண்ணுங்க. எல்லாரும் நல்லா படிப்பாங்க அப்படின்னு கிடையாது, எல்லாரும் ஸ்போர்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் அப்படின்றதும் கிடையாது.
ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமா இருப்பாங்க. ஆனா படிப்புன்றது முக்கியமான விஷயம், கண்டிப்பா எல்லாரும் படிச்சிருக்கணும். ஆனா எல்லாரும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். எல்லாராலையும் எல்லா இடத்துலயும் ஃபர்ஸ்ட் மார்க் வர முடியாது. சோ அவங்கவுங்க கேப்பபிள் என்னவோ அது மாதிரி இருக்கும். ஆனா படிப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த டைம் அவங்களுக்கு படிக்கணும்ன்ற இம்பார்ட்டன்ஸ் வந்து பேரண்ட்ஸா நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். படிக்கல அப்படின்னு பசங்களை கூட படிக்க வைக்கிறது அந்த பேரண்ட்ஸோட கடமைன்னு சொல்லுவேன். இன்னொன்னு முக்கியமான விஷயம் நான் பேசணும்னு நினைக்கிறது என்னன்னா, இன்னைக்கு ஒரு மைண்ட் ஓப்பனிங் கொஸ்டின் நான் கேட்க போறேன். லாஸ்டா கேட்பேன். கண்டிப்பா இந்த கொஸ்டினுக்கு நீங்க எல்லாரும் ஆன்சர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பேன் உங்க எல்லார்கிட்ட இருந்தும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கேர்ள்ஸ் சைல்டு இந்த டீனேஜ்ல வந்து ஏஜ்டு ஆனோடனே அவங்க வீட்டுல பாட்டி, அம்மா, அத்தை, ரிலேஷன்ஸ் எல்லாரும் வந்து அந்த குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்படி பண்ணணும்ப்பா, இந்த மாதிரி உடம்ப பாத்துக்கணும், இந்த மாதிரி ஃபுட்டை சாப்பிடணும் அப்படின்னு நிறைய அட்வைசஸ் கொடுப்பாங்க. அந்த குழந்தைக்கு வந்து அந்த பயம் போயிரும். ஓ, இது நேச்சரு, ஒண்ணும் இல்லை, நமக்கு தனியா எந்த ப்ராப்ளம் இல்லை அப்படின்ற ஒரு பயம் வந்து அந்த பொண்ணுக்கு போயிரும். ஆனா அதுவே ஒரு பையனுக்கு அந்த ஸ்டேஜ்ல யாராவது பையனுக்கு என்னென்ன ப்ராப்ளம் அந்த இடத்துல அவன் ஃபேஸ் பண்ணுவான் யோசிச்சிருக்கீங்களா? அவனுக்கு திடீர்னு மீச முளைக்கும், தாடி வரும், உடம்புல ஹேர்ஸ் வரும், அதெல்லாம் அவனுக்கு வித்தியாசமா தெரியும். அந்த வாய்ஸ் வந்து அவங்களுக்கு டோட்டலா சேஞ்ச் ஆகும். நிறைய இன்னர் பாடி சேஞ்சஸ் நிறைய வரும் பாய்ஸுக்கு. அந்த டைம் அவங்களுக்கு கண்டிப்பா தெரியாது. ஆனா இப்ப இருக்கிற கூகுள்ல சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க எல்லாம், அது வேற விஷயம். பட் ஆனா தப்பு தப்பா தெரிஞ்சுக்கிறாங்க நிறைய பசங்க. அதனாலயே நிறைய டீனேஜ்ல வந்து அந்த மாதிரி பசங்க ராங் சைட் போறதுக்கு இது ஒரு பெரிய காரணமா இருக்கு. பசங்களுக்கு தயவு செய்து கைடன்ஸ் கொடுங்க. உடம்புல இந்த மாதிரி சேஞ்சஸ் இந்த ஏஜ்ல உங்களுக்கு வரும் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. நமக்கு கேர்ள்ஸுக்கு எப்படி ஒரு ஏஜெட்ன்ற மாதிரி இருக்கோ, பாய்ஸ்க்கும் அந்த ஸ்டைல இருக்கு. இது எல்லாருக்கும் தெரியும். அப்பாவா இருந்து அந்த இடத்துல நீங்க தான் பையனுக்கு அட்வைஸ் பண்ணணும். இப்ப அம்மா வந்து பொண்ணுக்கு சொல்றாங்க அப்படின்னா பையனுக்கு அப்பா வந்து கண்டிப்பா இந்த இடத்துல கைடன்ஸ் கொடுக்கணும். அப்பா ரொம்ப, நான் உங்களை ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ற மாதிரி எல்லாம் பேசல, சிம்பிளாவே சொல்லிடுறேன். இந்த டயத்துல நிறைய பாடியில சேஞ்சஸ் பசங்களுக்கு வரும். தயவு செய்து எல்லாருமே பசங்களை கைட் பண்ணுங்க. தப்பான விஷயத்துக்குள்ள என்ட்ரி ஆக விடாம அப்பாவா நீங்க தான் பாத்துக்கணும். அம்மாக்கு இந்த இடத்துல கடமை இருக்கு அப்படின்னா கூட இந்த இடத்துல அப்பாக்கு அதிகமான கடமை பசங்க கிட்ட இருக்குன்னு நான் சொல்றேன். இன்னொன்னு என்ன நான் சொல்ல விரும்புறேன்னா, அப்பாக்கும் அம்மா, that means பேரண்ட்ஸா உங்களுக்கு என்ன வேணா சண்டை வரட்டும், அந்த ப்ராப்ளம் என்னவா இருந்தாலும் பசங்களுக்கு தெரியட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா பசங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்றப்போ ஆளாளுக்கு ஒரு ஒரு விஷயத்த சொல்லாதீங்க. அம்மா வந்து டாக்டர் ஆகுன்னு சொல்லுவாங்க, அப்பா இன்ஜினியர் ஆகுன்னு சொல்லுவாங்க. அந்த பையன் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆவான், என்ன படிக்கணும், எதை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றது அவனுக்கு தெரியவே தெரியாது. சோ ரெண்டு பேரும் அவனோட சாய்ஸ்க்கு போங்க. ரெண்டு பேரும் உட்காந்து வீட்டுல எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பேசுங்க. ஒரு டைம் ஆகுது மீலோ டின்னரோ பிரேக்ஃபாஸ்டோ ஏதோ ஒண்ணு சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்க. ஃபியூச்சர் பத்தி என்ன பேசலான்ட்டு பேசுங்க. பயமுறுத்துற மாதிரி தயவு செய்து பேசாதீங்க. நீ சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் அப்படின்னு தயவு செய்து பேசாதீங்க. உனக்கு என்னடா பிடிச்சிருக்கு, என்ன பண்ணலாம்னு நினைக்கிற அப்படின்றத ஃபோக்கஸ் பண்ணி பேசுங்க. ரிலாக்ஸா பேசுங்க. ஒரு சினிமா பத்தி பேசுங்க, ஒரு பாட்டை பத்தி பேசுங்க, ஃப்ரெண்ட்ஸோட பத்தி பேசுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸை பத்தி பேசினாதான் பசங்களோட ஃப்ரெண்ட்ஸை பத்தி பசங்க பேசுவாங்க. மொத நீங்க உங்க போனுக்கு பாஸ்வேர்ட் போட்டா பசங்க அவங்க போனுக்கு பாஸ்வேர்ட் போடுவாங்க. நீங்க உங்க போனை எப்படி யூஸ் பண்றீங்களோ அதே மாதிரிதான் பசங்க அவங்க போனை யூஸ் பண்ணுவாங்க. எல்லாமே நாம தான் அவங்களுக்கு ரோல் மாடலா இருக்கணும். நம்மளே நிறைய மறைச்சு வச்சுட்டு பொய் சொல்லிட்டு அந்த மாதிரி இருந்தா கண்டிப்பா பசங்க அப்படிலாம் செய்வாங்க. நம்மளை பார்த்துதான் அவங்க வளர்றாங்க. என்னதான் வெளி சொசைட்டி பார்த்து அவங்க வளர்ந்தாலுமே நம்ம தான் ஃபர்ஸ்ட் அவங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறவங்க. சோ நம்ம எப்படி இருக்கோன்றதுலதான் இருக்கு பசங்களோட ஃபியூச்சர். ஃபியூச்சர் சொசைட்டிய நம்ம தான் பா வளர்த்துட்டு இருக்கோன்றதும் நம்ம சொசைட்டிக்காக பண்ணிட்டு இருக்கோன்றதையும் நாம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஆஹ் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அம்மாவையும் அப்பாவையும் எக்காரணத்துக்கு கொண்டும் ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை விட்டு கொடுக்கறது, ஒய்ஃப் அப்பாக்கு விட்டு கொடுக்கறது, அந்த மாதிரி ஒரு விட்டு கொடுக்கறது வந்து இருந்துட்டே இருக்கணும். ஒரு சைட் தப்பு பண்ணிட்டோம் திட்டிட்டாங்க அப்படின்னா அடுத்த டைம் ஓகே இது ஃபர்ஸ்டே நம்ம திட்டியாச்சு, திருப்பி அந்த தப்பு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சாஃப்டா ஒரு தடவை சொல்லி பாருங்களேன், அந்த பசங்க திருப்பி அந்த தப்பு செய்ய மாட்டாங்க. ஃபோர்ஸா திட்டுறது வேணவே வேணாம். அத அத ஜஸ்ட் அவாய்ட் பண்ணுங்க. ஆனா கண்டிப்பா ஸ்ட்ரிக்டா இருக்கணுங்க. எந்த விஷயத்துல ஸ்ட்ரிக்டா இருக்கணுமோ அந்த விஷயத்துல கண்டிப்பா ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். இன்னும் நிறைய விஷயத்த நம்ம அடுத்த வர்ற எபிசோட்ஸ்ல பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன் ஒரு கொஸ்டின் ஓப்பனிங் ஆஃப் மைண்ட் கேட்க போறேன்ட்டு. நீங்க உங்க குழந்தைங்க பெஸ்ட் அப்படின்னு நீங்க என்ன பேராமீட்டர்ஸ் வச்சிருக்கீங்க, என்ன அளவுகோல் வச்சிருக்கீங்க, எந்தெந்த விஷயத்துல இதுல என் குழந்தை பெஸ்டா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட கமெண்ட்ஸை நீங்க போடுங்க. இத பத்தி நான் அடுத்த வர்ற வீடியோஸ்ல நான் பேசுறேன். நன்றி, வணக்கம்.